வணக்கம் நண்பர்களே, CHENDUR REAL ESTATE. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா கொடுவாய்க்கு நியருங்க. திருப்பூர் மாவட்டம் கொடுவாய். கொடுவாயிலிருந்து 6வது கிலோமீட்டரில் நம்ம ஒரு 7 ஏக்கர் 50 சென்ட்டை தான் நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோங்க. இப்போ அந்த இடத்த பார்க்குற இடத்த சுற்றி இருக்கிற வியூ தானுங்க இது. சுற்றி தென்னை மரத்துக்கு நடுவில் ஒரு 7 ஏக்கர் 50 சென்ட் அது பார்த்திங்கன்னா காலி நிலமாக தான் இருக்குங்க. இப்போ அந்த இடத்துக்கு வர்ற வழியை தான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்குறேங்க. அந்த தென்னை மரத்துக்கு இந்த வேலி முழுக்க நடுவில் வந்து ஒரு வாய்க்காலுங்க. தார் ரோட்டிலேருந்து இந்த வாய்க்கால் பாதையில் ஒரு 100 மீட்ரு மட்டும் வர மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா இது ஒரு 2-3 பங்குக்கும் அந்த வாய்க்கால் பாதையில் தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்குங்க. அந்த உள்ளே போகிற வழியை தான் காமிச்சிட்ருக்குறேங்க. தார் ரோட்லேருந்து சும்மா ஒரு 100 மீட்ரு மட்டும்தான் மண் பாதைங்க. இப்போ இந்த இடம்தான் இது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்கொயராக இருக்குங்க. நல்லா சுற்றி 3 பக்கம் தென்னை மரம். கிழவரை பார்த்திங்கன்னா பொது தடங்க. தடத்துக்கு மேவரத்தில் கிழக்கு பார்த்து இருக்குங்க. இதில் தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. அதில் எந்த கூட்டும் கிடையாதுங்க. இது தனியாக இருக்குது. இவங்க எந்த விவசாயம் பண்ணாமல் சும்மா தான் வச்சுருக்காங்க. நல்லா சுற்றியும் தென்னந்தோப்புக்கு நடுவில் தான் இந்த 7 ஏக்கர் 50 சென்ட் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா கொடுவாய்க்கும் நியருங்க, காங்கேய ரோட்டுக்கும் நியருங்க. இது வாங்கி ஃப்யூச்சரில் தென்னை மரம் பண்ணுறவங்க அல்லது விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல இடங்க. இதுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது போல் இடம் வாங்க விற்க இந்த இடத்த பார்க்கணும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தேவை இது அப்படின்னா இதில் இருக்கிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.